தமிழகத்தில் நடைபெறுகிற அராஜக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றிட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் அவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நாளை மறுதினம் நாமக்கல்லிலும், அதனைத் தொடர்ந்து 7ஆம் தேதி சேலம் மேற்கு மேட்டூரிலும், அதற்கு அடுத்த நாள் அந்த தேசம் வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் அந்த தேசத்தை ஒரு வலிமையான தலைவன் ஆள வேண்டும். அப்படிப்பட்ட வலிமையான தலைவன் Narendra Modi அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். அதனாலே தான் இவ்வளவு பெரிய சிறப்புகள்.